குருவே சரணம். ஐயா, குருவுக்கும் சிஷ்யனுக்கும் உள்ள உறவு முறையை பற்றி விளக்கம் தர வேண்டும் ஐயா.
முதல்ல குருன்னா யார் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். கூனா இருள், ரூனா இருளை நீக்கிறவங்க, அதுக்கு தான் குருன்னு பேர். அப்போது குருங்கிறவங்க லோகக்ஷேமத்துக்காக அவதாரம் பண்ணி வந்துக்கிறாங்க. குருவை யார் நெருக்கமாக அணுகிறாங்களோ அவங்க மன இருளை நீக்கி அவங்கள புனிதமுடைய செய்யறதுக்கு அதை சிஷ்யனுக்கு நடத்துவாங்க. குரு எப்படி வேணாலும் இருப்பாங்க. நாம் குருவை சிஷ்யன் குருவை ஏற்றுக்கிட்டா, குருவை ஏற்றுக்கணும்னா அவர் தான் குருன்னு நினச்சோம்னா, ஆதி காலத்தில் குரு கிட்ட போய் வாழ்க்கை அவங்க நாள் பூரா 24 மணி நேரமும் கூடவே இருந்து தொண்டு பண்ணி உபதேசம் வாங்கி தான் மேலே வந்திருக்கிறாங்க. அப்போது குரு கிட்ட அவர் சொல்கிற செய்கிற பணிகளுக்கு நாம் உறுதுணையாக அவர் இட்ட பணிகளுக்கு நாம் செயற்படுத்துகிற மாதிரி மனோபாவத்தில் நாம் இருக்கணும். அப்போ தான் குரு சிஷ்ய உறவு சரியாக இருக்கும். குரு கடவுளுக்கு ஒப்பானவர். குருன்றவருக்கு மனிதனை பற்றியும் தெரியும், ஆண்டவனை பற்றியும் தெரியும். சிஷ்யனுக்கு குருவை தான் தெரியும் மொழி ஆண்டவனை பற்றி தெரியாது. அப்போ குருங்கிறவர் நீ மனசில் குருவாக அவரை ஏற்றுக்கிறேன்னா உன்னுடைய பிரச்சனையை உனக்கு ஒரு விமோச்சனத்தை ஏற்படுறதுக்கு அவர் ஆண்டவங்கிட்ட முறையிட்டு அதை பண்ணுவார். அப்போது அதுதான் குரு சிஷ்ய உறவு, குரு திருத்தொண்டு, குரு சேவை, இதையெல்லாம் நம்ம பரிபூர்ணமாக செய்யும் பட்சத்தில் குருவே நம்ம மேலே மனமுருகி ஒரு விமோச்சனத்துக்கான வேலையை அவங்க செய்வாங்க. எப்படி ஒரு ஆறு குறுக்க போகும்போது ஆற்றை கடக்கணும்னு சொன்னால் ஒரு துடுப்போ ஒரு படகோ ஒரு மரக்கட்டை ஏதாவது ஒன்று வேணும். இந்த கரையில் இருந்து அந்த கரைக்கு போகணும் போது அந்த கரையில் ஆண்டவங்கிறான்னா நாம் இந்த கரையில் அந்த கரைக்கு போகணுன்னா ஒரு துடுப்பு தேவை. அந்த துடுப்பாக இருக்கிறது தான் குரு.
அப்போ அந்த கட்டையை பிடிச்சிக்கணும், இல்லை அந்த படகு பிடிச்சிக்கணும், அந்த கரைக்கு போயிடலாம். நீ பிடிக்கிற பிடிப்பு தீவிரமாக இருந்தால் அந்த கரைக்கு போய் சேர முடியும். பிடிப்பு சரியில்லைன்னு வச்சுக்க, ஆத்தாட போயிடுவேன். அப்போ இது குரு சிஷ்யன்றது அவ்வளோ தீவிரமாக இறுக்கமாக பிடிச்சிக்கணும், பிரிக்க முடியாத அளவுக்கு. ஒரு லெவலுக்கு போனால் அங்கே குரு சிஷ்ய பேதமே இல்லாத போயிடும். அந்த ஒப்பற்ற நிலை, அதாவது அது ஏக்கம் பிரம்மன்னு சொல்லுவாங்க, எல்லாம் ஒன்றாயிடும். குரு சிஷ்யனும் ஒன்றாயிடுற மாதிரி ஆனால் பாவம் ஆயிடும். அப்போ எந்த வேற்றுமையும் இருக்காது. அது அளவுக்கு போகிறதுக்கு நம்முடைய பணி, நம்முடைய சேவை முக்கியமானது. குருவுக்கு செய்ய வேண்டிய அந்த சேவை படிக்கும்போது குருவாக மனமிறங்கி அதை அந்த முட்டு பண்ணிடுவாங்க. அதுக்காக தான் அவங்க அவதாரம் எடுத்து பூமிக்கு வந்துக்கிறது, நம்மளை கடத்தேற்றுறதுக்காக. ஏன்னா நம்ம அந்த சம்சார சாகரத்தில் இருளில் மூழ்கி கிடக்கும்போது புரியல, அதை விமோச்சனப்படுத்தி விடுதலைப்படுத்தி விமோச்சனப்படுத்துறதுக்கு தான் அவங்க பூமிக்கு அவதாரம் வராங்க. அவங்க எப்படி வேணும்னாலும் இருப்பாங்க. ஆனால் நம்ம அவர் எப்படி இருக்கான்றது நம்ம மனசார தெரிஞ்சுக்கணும். இவர் சத்தியமான குரு, இவர் சத்தியமானவர், நித்தியமானவன் தெரிஞ்சால் அவரை பிடிச்சி கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா கடைசியில் கொண்டு போய் கரையை சேர்த்துருவாங்க. அப்போ அது வரைக்கும் நம்ம எந்த சிரமம் இருந்தாலும் அவர் சொல்கிற வேலையை அங்கே திருத்தொண்டை அந்த இதை பணிஞ்சு இருக்கணும். எப்போ என்ன சொல்லுவாங்களோன்ற மாதிரி தயாராக நம்ம காத்து கடந்து நம்ம பணியை நம்ம பாட்டுக்கு, அவர் இருக்கலாம் இல்லாத போகலாம், நம்ம பாட்டுக்கு அந்த பணியை நாம் செஞ்சுக்கிட்டே இருக்கும் பட்சத்தில் அவர் மனசுலேயே அந்த எண்ணத்தை தூண்டுவார். குரு மனசுலேயே பகவான் அப்போ அதை சொல்லுவார். நிறைய சோதனைகள்லாம் கூட வைப்பாங்க குரு. அதிலெல்லாம் சோதனையெல்லாம் தேர்ச்சி அடைஞ்சு வெற்றி பெற்று வெளியே வந்தப்போ குருக்கே மனசு அப்போ அங்கே அந்த பேதமே இருக்காது. நம்மவும் ஒன்று, ஏக்கம் பிரம்மனும் எல்லாம் ஒன்றுன்றாங்க. நம்ம குரு பகவான். அப்போ நாம் என்னென்னா குரு இங்கிருந்து நாம் விட்டு போனால் குருவை சாஸ்வதமாக ஏற்றுக்கணும். அங்கே போனால் ஆண்டவனும் இருப்பார், குருவும் இருப்பார். ஒரு நிலைக்கு போனால் ஆண்டவன் இருக்க மாட்டார், குரு தான் ஆண்டவனாக நிற்பார். பழமொழி ஒன்று இருக்குது, குருவை பிடிச்சா கோவிந்தன் பிடிச்ச மாதிரி. அவ்வளோதான். வாழ்க்கையில் நாம் கடத்தேன்னா குரு அவசியம் தேவை. குரு உயிரோடு இருக்கலாம், உயிரற்ற பொருளாக கூட இருக்கலாம்.
குரு இல்லாமல் நீ சாபல்யமே ஆகாது, ஜென்மா சாபல்யமே ஆகாது. குரு தான், குரு மூலியமாக தான் சாபல்யம் ஆகும். குரு யாராக வேணாலும் இருக்கலாம், மனிதனாக இருக்கலாம், மிருகமாக இருக்கலாம், கல்லாக இருக்கலாம். அதுதான் குரு. நீ தீவிரம் பிடிச்சா எல்லாமே சித்திக்கும். அது மனித வழியில் வந்தால் இன்னும் கொஞ்சம் சுலபமாக ஆகும் நமக்கு. அவங்க சொல்லுவாங்க, செயல்படுத்துவாங்க, இதை செய்ய இதை செய்யாதன்னுவாங்க, இதை கொடுப்பாங்க, இதை கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி மனித வழியில் இருக்கும்போது நம்ம நம்முடைய பிடிப்பு தீவிரமாக இருக்கும் பட்சத்தில் சீக்கிரமே சாபல்யமாகும். அது குரு தொண்டு தான் திருத்தொண்டு. குரு தொண்டு தான் சொல்கிறது புரியுது இல்லையா? குரு தொண்டு தான் திருத்தொண்டு. திருத்தொண்டுன்னா பகவான், திருன்னா பகவான் தான். குரு தொண்டு தான் திருத்தொண்டு. அப்போ குருவை நாம் எந்த அளவுக்கு நெருக்கமாக இறுக்கமாக பிடிச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு சாபல்யமாகும். அதுதான் குரு சிஷ்ய உறவுக்கு அதுதான்.
ஐயா, குரு சிஷ்யன் உறவு முறையை பற்றி விளக்கம் கொடுத்ததுக்கு நன்றி ஐயா. பாதம் சரணம்.
குருநாதா.
குருவே.